Hi hello people, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஜனவரி ஃபஸ்ட் அன்றைக்கி வந்து sun pictures அவங்களுடைய எக்ஸ் வலைதள அந்த ஹேண்டில் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு ப்ரொமோ ஒன்று விட்டுருந்தாங்க. ரெண்டு கண் அப்படி பார்க்குற மாதிரி. எஸ், மங்காத்தா ரீரிலீஸை பற்றி ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இப்போது அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஜான்வரி டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு மங்காத்தா அஜித் சாருடைய ஐம்பதாவது திரைப்படம் ரீரிலீஸ் பண்ணுறாங்க மக்களே, ரீரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு ப்ராப்பர் ரீரிலீஸ் அஜித் சாருடைய ஒரு படம் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் அது வந்து மங்காத்தா தான். அது மட்டும் இல்லாமல் அஜித் சாருடைய ஒரு படம் கண்டிப்பாக ரீரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த படமும் நம்ம மங்காத்தா தான். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே தீனி போடுற விதமாக வர ஜான்வரி டுவெண்ட்டி தேர்ட் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி தேட்டரில் பார்த்தவங்களுக்கு மறுபடியும் பார்க்குறது ஒரு நொஸ்டாலஜியா ஃபீலிங் கொடுக்கும். பட் அந்த டைமில் ரொம்ப சின்ன சின்ன பசங்களாக இருக்கக்கூடிய, இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்து இருக்கக்கூடிய அஜித் சார் ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, அதான் அந்த டைமில் தேட்டரில் பார்க்க முடியாமல் இருந்திருப்பாங்க குட்டி பயல்களாக. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் ஒரு தடவை அந்த தேட்ரிக்கல் மொமெண்ட்டை ஃபீல் பண்ணுறக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மொமெண்ட்டில் அந்த டைமில் மங்காத்தாவுடைய கிரேஸ் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் நாமெல்லாம் கண்கூட பார்த்த ஆட்கள். அதுவும் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் வர்றப்ப தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்ட் கேள்வி போட்டிருப்போம், உண்மையிலேயே அதெல்லாம் ஃபீல் பண்ணுவோம், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி படம் முழுக்கவே அங்கங்கே அஜித் சாருடைய அராஜகம் வந்து படு பயங்கரமாக இருக்கும் மங்காத்தா படம் முழுக்க. அதுவும் அவருடைய அந்த வில்லத்தனம் டு the core இருக்குது பாருங்கள், அது வந்து எத்தனை வாட்டி வேணாலும் பார்த்துட்டே இருக்கலாம். மிஸ்டர் vinayak mahadev returns அப்படின்னு உடனே இங்கே எக்ஸ் வலைதளம் ஃபுல்லாக வந்து செதறு செதறுன்னு செதறிட்டு இருக்கு. ஸோ ஒரு முக்கியமான ஒரு திரைப்படம் அது அஜித் சாருடைய கரியர்லேயும் சரி, அதே மாதிரி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே அது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங் படம். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோ, அதுவும் டாப் ஹீரோ, அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து ஒரு அசாத்தியமான வெற்றி. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஸ்டார் தன்னுடைய ஐம்பதாவது படத்தில் ஆன்டி ஹீரோ நடித்து ஒரு மாபெரும் வெற்றி. அது கிரிட்டிக்கல் வைஸாகவும் இருக்கட்டும், பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸாகவும் இருக்கட்டும், அது பண்ண சாதனை அப்படின்றது வந்து வேறு லெவல் அந்த டைமில். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், சென்னை அல்லது கோயம்புத்தூர் அல்லது முக்கியமான சிட்டிஸில் மட்டும் இல்லாமல் பட்டி தொட்டி எங்கும் அந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த படம் வந்து அந்த டைமில் தேட்டரில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தேட்ரிக்கல் அப்படின்றது வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆனதே கிடையாது. அதுதான் இதோடைய ஸ்பெஷல். ஸோ அந்த தேட்ரிக்கல் மொமெண்ட்டை அப்படியே திருப்பியும் எத்தனை வாட்டி நம்ம டிவியில் பார்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஏதாவது ஓடிடியில் பார்த்தாலும் சரி, ஓடிடியில் சன் நெக்ஸ்டில் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, எங்கே பார்த்தாலும் சரி, அந்த படம் கொடுக்கக்கூடிய அந்த தேட்ரிக்கல் வைப் இருக்குது பார்த்தீங்களா, வாவ் அப்படி இருக்கும். அதுவும் அஜித் சார் வந்து அந்த மானே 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 மா அப்படின்னு சொல்கிற சீன்லாம் பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு தான், அதில் டவுட்டே கிடையாது. ஒரு குரூரமான வில்லம்பா அப்படின்ற மாதிரி தலை வந்து இறங்கி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. So eagerly waiting. Already நான் வந்து அந்த படம் தேட்டரில் ஓடுறப்ப கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன் டு டென் டைம்ஸ்க்கு மேலே நான் அந்த டைமில் பார்த்துருந்தேன் ரிலீஸ் ஆகின அந்த மொமெண்ட்டில். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டிவிலலாம் நிறைய வாட்டி பார்த்துருக்குறோம். ஸோ அந்த டைமில் அந்த first day first show celebration, அதுலேயும் ரொம்ப முக்கியமாக என்னென்ன அப்படின்னா நடிகர் சிம்பு அவர்கள் வந்து படம் பார்க்குறப்ப தேட்டரில் வந்து நின்றுட்டே பார்த்த அந்த ஒரு ஃபீல், அடுத்தடுத்த ஷோ வந்து நின்றுட்டே பார்த்தாப்புல வைபவை பிடிச்சி அடிக்க போனது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி நொஸ்டாலஜியா ஃபீலிங்காக இருக்கும். ஸோ ஒன்ஸ் அகைன் அந்த Mankatha first day first show ஃபீலை நாமெல்லாம் அனுபவிக்க போகிற மக்களே, ஜான்வரி டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் சொல்கிற வீடியோஸை உடனே உடனே பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.